ஒன்றே அமைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். புதிய சிந்தனையில் நவீன வாழ்க்கை பாதையில் செல்லக்கூடிய பெண்கள் இறுதியில் கண்ணீர் வடிக்கும் சூழ்நிலையில் காட்டப்படும் அதே வேளையில் இவர்கள் மரபு ரீதியான பெண் பிம்பங்களை உயர்த்தி பிடிக்கும் படைப்பாளர்களாகவே உள்ளனர். பெண் படைப்பாளர்களும் இது இதற்கு விதிவிலக்கல் இல்லை என்று கூற வேண்டும். ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில் சமூகம் அவளுக்கென விதித்து வைத்த சட்டகத்திற்குள்ளேயே வாழ வேண்டும் என்ற அழிக்க முடியாத பிம்பத்தை ஒவ்வொரு படைப்பாளரும் சுமந்து கொண்டிருப்பதை அவர்களுடைய படைப்புகள் வழி பார்க்க முடிகின்றது. பெண் தியாகத்தின் சின்னம் என்ற பிம்பமே மிக பரவலாக காட்டப்படுகின்றது. புராணங்களில் காட்டப்பட்டுள்ள சீதையும் திரௌபதியும், காப்பியங்களில் காட்டப்பட்டுள்ள கண்ணகியும் நளாயினியும், கதைப்பாடல்களில் காட்டப்பட்டுள்ள சாவித்திரியும் நல்லத்தங்காலும் தியாகத்தின் சின்னங்களாக காட்டப்பட்டுள்ளனர். புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே என்ற Tamil திரைப்பட பாடலில் வரும் வரிகள் பின்வருவன. புருஷன் உயிரை மீட்டு தந்தவ பொண்ணுதான், ஓடும் பொழுதை அங்கே நெல்லுன்னு சொன்னவ பொண்ணுதான், அரசன் நடுங்க நீதி சொன்னவ பொண்ணுதான், அவங்க ஆஸ்தி கணக்கு சொன்னா கற்பு ஒண்ணுதான் என்று புராணங்களில் சொல்லப்படும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு அண்ணன் திருமணமாகி புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணிற்கு புத்திமதிகள் கூறும் வண்ணம் உள்ளது இப்பாடல். இவர்கள்தான் Tamil பெண்கள், இவர்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய உதாரண பெண்கள் என்று தந்தை வழி சமூகமான Tamil சமூகம் தன் ஆணாதிக்க சிந்தனை போக்கில் பெண்களுக்காக வடிவமைத்து கொடுத்தவையாகும் இவை. இதுவே ஒவ்வொரு படைப்பாளரிடம் செல்வாக்கு பெற்று விளங்கும் பெண்ணின் பிம்பமாக உருவாகி அந்த தடத்திலே தங்களுடைய பாத்திரங்களை உருவாக்குகின்றனர் இன்றைய படைப்பாளர்கள். மேலும் கற்பு என்ற கவசத்தை முழுக்க முழுக்க சுமக்க வேண்டியவர்கள் பெண்கள் என்ற கனமான சிந்தனையை சமுதாயத்தில் நிலைக்க செய்வதில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் ஆண்கள் என்றால் அது மிக இல்லை. மலேசிய Tamil சிறுகதைகளை பொறுத்தவரையில் உழைக்கும் வர்க்கத்தினரை அதிகமாக காட்டும் போக்கினை கொண்டிருக்கின்றனர். அதிகமாக இருக்கும் ஒரு மக்கள் தொகுப்பையும் அவர்களுடைய பிரச்சனைகளையும் படைப்பாளர்கள் பேசுவது நேர்மையாக குணமாகும். அவ்வகையில் இளஞ்செல்வன் தன்னுடைய பாக்கி என்ற சிறுகதையில் தோட்டப்புற பெண்கள் ஒரு நாள் வாழ்வை பின்வருமாறு கூறுகிறார். மரம் வெட்டி பால் எடுத்து ஆம்பளை போல தூக்கிட்டு வந்து ஸ்டோர்ல ஊத்திட்டு வீட்டுக்கு திரும்ப திரும்புறப்ப இன்னொரு தோல்ல காத்துல உளுந்து கிடந்த கிளைகளை விறகாகும்னு தூக்கிக்கிட்டு வந்து வீட்டு வாசல்ல போட்டுட்டு ஆயா கொட்டாயிலிருந்து பிள்ளைகளை தூக்கிட்டு வந்தா அதுகளுக்கு பால் அடிச்சு கொடுத்துட்டு பழைய கறியை சுட வச்சிட்டு அரிசியை களைஞ்சி அடுப்புல போட்டுட்டு ஊட்ட கூட்டி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப கோவிந்தன் தார் தோம்பிலிருந்து தண்ணியை வாரி வாரி தலையில ஊத்திக்கிட்டு துவட்டிக்கிட்டு இருந்தான். இந்த வரிகள் ஒரு குடும்ப தலைவி எவ்வாறு தன்னுடைய கடமைகளை தன் குடும்பத்திற்காக செவ்வனே செய்கிறாள் என்று தெரிகின்றது. அவருடைய க கணவன் கோவிந்தன் வேலைக்கு சென்று திரும்பி வந்து அவனுடைய சுகத்தை மட்டுமே அவன் கவனிக்கின்றான். வீட்டிற்கு தேவையானதையும் கொண்டு வருகின்றாள் இந்த கதையின் நாயகி.
அடுத்த நிலையிலே அவளுடைய அந்த இரவு வாழ்க்கையை பற்றி சொல்கின்றார் ஆசிரியர். மங்கு குவளையெல்லாம் கழுவி வச்சுட்டு இறஞ்சி கிடந்த சோத்தை கூட்டி மூளையிட்டு கதவையெல்லாம் தாப்பா போட்டுட்டு அப்பாடா ஒரு அஞ்சாறு மணி நேரம் நிம்மதியா தூங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு களைப்போட பாயில உடம்ப கவலையத்து சாச்சா தெய்வானை. பேசாம படுத்து கிடந்த கோவிந்தன் மெதுவா தெய்வான பக்கமா நெருங்கி வந்து அவளோட உடம்ப சீண்டினான். தெய்வானன்னுட்டு அவளை தன் பக்கமா இழுத்தான். தூக்க கலக்கத்துல சொருகிட்டு இருந்த இமையை கசக்கிட்டு முழிச்சா தெய்வானை. ஹம், இன்னும் இது பாக்கி இருக்குது இல்ல? இவ்வரிகள் தெய்வானை என்ற பெண் தனக்கென வாழாமல் தன்னுடைய சொந்தங்களுக்காக வாழும் மெழுகுவர்த்தியாகவே இருக்கிறார். பகலெல்லாம் ரப்பர் காடுகளில் உழைத்துவிட்டு பின்னர் குடும்பத்திற்காக அனைத்து தேவைகளையும் செய்துவிட்டு இறுதியில் கணவனின் தேவையை நிறைவேற்றும் ஒரு தியாக வடிவிலே பெண் படைக்கப்பட்டிருக்கின்றாள். சாதாரண உழைப்பு தொழிலாளர் குடும்பங்கள் மட்டும் பெண்களின் உழைப்பை உழைப்பாக பார்க்கவில்லை என்று சொல்ல முடியாது. கல்வி கற்று மேட்டுக்குடியிலும் இதே நிலைதான் இருக்கின்றது. ஒரு பெண் தன்னுடைய உழைப்பினை நேர்மையாக குடும்பத்திற்கு வழங்கினாலும் அவள் ஆண்வழி சமூகத்தின் பார்வையால் பார்க்கப்படும் போது அதற்கு அங்கீகாரம் இல்லாமல் போய்விடுகிறது என்பதே உண்மை. நா மகேஸ்வரின் வீட்டிலே சும்மாதான் என்ற சிறுகதையில் வீட்டில் இருக்கும் தன்னுடைய மனைவியை பற்றி யாவரிடம் தாழ்வாகவே பேசுகிறார் கணவர். ஆனால் மனைவி அத்தகைய விமர்சனங்களை மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றாள். உண்மையில் ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் ஒரு வேலைக்காரியாக, சமையல்காரியாக, பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளும் ஆயாவாக, கணவனை கவனிப்பதில் ஒரு அந்தரங்க செயலாளினாக, தோட்டத்தை அழகுபடுத்தும் தோட்டக்காரியாக, இன்னும் வீட்டை நிர்வகிக்கும் நிர்வாகியாக, கணவனும் பிள்ளைகளும் வெளியே சென்றுவிடும் பொழுது பகல் நேரம் முழுவதும் விசுவாசமுள்ள காவலாளியாக பொறுப்பேற்று நாள் முழுதும் படும் பாடு ஒரு தியாக சின்னமாகவே அவள் வாழ்கின்றார். இது சமூகம் அவளுக்கு விதிக்கப்பட்ட ஒரு விதி என்றே அவள் தன்னை ஏற்றுக்கொள்கின்றார் என்று இந்த படைப்பாளர் கூறுகின்றார். அரசு ஜீவானந்தனின் நிர்வாணமான மனம் என்ற கதையிலே தனக்கு துரோகம் செய்துவிட்ட ஒரு கணவனை விட்டு பிரிந்து வாழ்கின்றாள். ஆனால் அவள் அவளுடைய கணவன் அவளை ஒரு நாள் பேரங்கடியால் சந்திக்கும் பொழுது இம்மாதிரியான தோற்றத்தை அந்த கணவன் காண்கின்றான். நானாக தேடிக்கொண்ட தேர்ந்தெடுத்த கோலம், இந்த கோலத்திற்கு அடிப்படையே தியாகம்தானே. உங்களுக்காக இழந்தேன் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், இந்த கோலத்திற்கு மாறுபட்ட கோலத்தில் நான் வேறு உங்களை வேறு உள்ளங்களை நான் தூண்டிவிட்டு விடக்கூடாதல்லவா? நீங்கள் என்னோடு இருந்தபோது உங்கள் அன்பை தாங்கிய உடலை அலங்கரித்து போற்றி வந்தேன். நீங்கள் இல்லாத போது உங்கள் நினைவாகவே வாழ்கிறேன். மலர் இல்லாமல் எந்த கூந்தல் நிர்வாணமாய் இல்லை, பொட்டு இல்லாமல் என் நெற்றி மட்டும் நிர்வாணமாய் இல்லை, வண்ண வண்ண நிறங்கள் இல்லாமல் என் சேலை மட்டும் நிர்வாணமாய் இல்லை, என் மனமும் கூட தான் என்று கூறுகின்றாள்.
கணவன் தனக்காக வாழாமல் கற்பு நெறி தவறி வேறு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட போதிலும் தான் இறுதி வரையில் தன் கணவனுக்காக கற்பு நெறி தவறாமல் வாழ வேண்டும் என்ற உறுதியுடன் இருக்கின்றாள். ஔவை, காரைக்கால் அம்மையார், திலகவதியார் போன்ற புராண பாத்திரங்கள் எவ்வாறு பிறரை தப்பான பார்வை பார்க்க வைக்கக்கூடாது என்று துறவு பூண்டார்களோ அதை போன்றே இக்கதையின் நாயகியும் துறவு பூணுகிறாள். விவாகரத்து பெற்று திருமணத்திலிருந்து விடுதலை பெறும் அளவிற்கு தைரியம் கொண்ட இந்த பெண் கற்பு நெறிக்கு பங்கம் வருதல் கூடாது என்பதில் உறுதியாக இருப்பது புராண பிம்பங்களிலிருந்து இன்னும் பெண்கள் வெளிவரவில்லை என்ற உண்மையை இதில் தெரிகின்றது. மகேஸ்வரியின் மனப மனத்தக்க மாண்புடையாள் ஆகி என்ற சிறுகதையில் குடிப்பழக்கம் அடிக்கடி வேலை இழந்துவிடும் தன் கணவனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தனக்கு வேலை மாற்றல் வாங்கி கொண்டு தன் குழந்தையுடன் புதிய ஊருக்கு செல்ல தயாராகின்றாள் ஒரு தாய். ஆனால் அவளுடைய மகளும் அவளுடைய அப்பாவை பற்றி கேட்கும் பொழுது அவர் சொல்கின்றாள், அப்பா உடன் வட வர மாட்டாரா என்று மகள் கேட்கும் பொழுது உடைந்து போய், நிச்சயம் அப்பாவும் நம்முடன் வருவாரம்மா, இன்பத்திலும் துன்பத்திலும் இறுதி வரை கைவிட மாட்டேன் என்று பெரியோர்கள் முன்னணியில் கடவுள் சாட்சியாக கைப்பிடித்து அக்னி சாட்சியாக வலம் வந்து எனக்கு உறுதி கொடுத்தவர் நிச்சயமாக வருவாரம்மா என்று கதறுகிறார். இதில் எப்படியாவது குடைபோதை என்ற யமனின் பிடியிலிருந்து மீட்டுவிட வேண்டும் தன் கணவனை என்ற நோக்கத்திலே வேலை மாற்றலாக வேலை மாற்றலை கருவியாக கொண்டு மனைவி செயல்படுகின்றாள். இது யமனின் பிடியிலிருந்து கணவனின் உயிரை மீட்ட சாவித்திரியின் பிம்பமாகவே உள்ளது. கணவனை இவ்வகையிலாவது திருத்தி அவர்களை நல்வழிப்படுத்தும் தியாகங்களை பெண் செய்ய வேண்டும் என்று சமூகமே எதிர்பார்க்கின்றது. படைப்பாளனும் இதற்கு ஆதரவாக இருக்கின்றான். புதிய வார்ப்புகளில் பழைய செல்வாக்கு. மலேசியாவில் பல்லினச் சூழல் இருப்பதால் புதிய நோக்குகள் பெண்களுக்கு கிடைப்பது எளிதாக உள்ளது. வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு தயங்கிய பெண்கள் பிற இன பெண்கள் சுதந்திரமாக இருப்பதை பார்த்த பிறகு வெளிவர தயங்கவில்லை. சு கமலாவின் கூண்டு கிளி என்ற சிறுகதை வேலைக்கு செல்லும் ஒரு பெண் எதிர்கொள்ளும் வேதனையை கதையாக்கியுள்ளார். பேருந்தில் வேலைக்கு செல்லும் போது ஒரு சில பொறுப்பற்ற ஆண்கள் செய்யும் சில்மிஷங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தன் கணவனிடம் வேலையை விட்டு வருவதாக கூறுகின்றாள். ஆனால் நவீன நாகரிக வாழ்க்கையில் வீழ்ந்துவிட்ட கணவனோ இம்மாதிரியான சிறிய இடையூறுகளை பொறுத்து கொள்ள சொல்கிறான். அவளும் ஒரு முடிவுக்கு வருகின்றாள். சன்னலை திறந்தபோது வெளுத்திருந்த வானம் அவளை பார்த்து